நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை,
நல்லா ஆயிடுச்சு, 2 வருஷம் மேல ஆயிடுச்சு போனோம்.
சிந்தனை இல்லை.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லைண்ணா.
காயும் நிலா வானில் வந்தால் பெண் உறங்கவில்லை,
முன்ன போட்ட புதுசு நல்லா சப்ஸ்கிரைப் வியூஸ் போச்சு.
காயும் நிலா வானில் வந்தால் பெண் உறங்கவில்லை.
காயும் நிலா வானில் வந்தால் பெண் உறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் கண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
உன் முகத்தை பார்ப்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு உடல் வளர்த்தது.
உன் முகத்தை பார்ப்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு உடல் வளர்ந்தது.
உன் முகத்தை பார்ப்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு உடல் வளர்த்தது. கன்னி மனு உனக்கெனவே காத்திருக்குது,
கன்னி மனம் உனக்கெனவே காத்து நிற்குது.
கன்னி மனு உனக்கெனவே காத்திருக்குது. காவல் காத்து ஆவல் உன்னை தேடி ஓடுது, தேடி ஓடுது.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
அம்மா, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஐயோ பாவம், யார் பெற்ற மகளோ தெரியவில்லையே, அழுது கொண்டே மலை உச்சிக்கு செல்கின்றார்களே. அங்கிருந்து விழுந்தா அவளை உயிரோடு காப்பாற்ற முடியாதே. எப்படியாகிலும் அந்த பெண்ணின் உயிரை காப்பாற்றி ஆக வேண்டும். அம்மா போகாதீங்க, நில்லுங்க.
பொன் விலங்கு வேண்டும் என்று பூட்டிக் கொண்டேனே, புரிந்து கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே.
உன் விலங்கை வேண்டும் என்று பூட்டிக் கொண்டேனே, புரிந்து கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே.
பொன் விலங்கு வேண்டும் என்று பூட்டிக் கொண்டேனே, புரிந்து கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே. இன்று நாளை என்று நாளை எண்ணுகிறேனே,
இன்று நாளை என்று நாளை எண்ணுகிறேனே.
இன்று நாளை என்று நாளை எண்ணுகிறேனே. என் காவல் தாண்டி அவள் உன்னை தேடி ஓடுது, தேடி ஓடுது.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
ஆண்டவா இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் அழிந்து போக வேண்டுமா? உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து, பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து, யாருமற்ற அனாதையாக இந்த அரவம் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு மேற்பட்ட இந்த உலகத்தில் நான் யார் உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது, வாழவே கூடாது. அதோ தெரிகின்றதே மலை உச்சி, அருகே வந்துவிட்டேன். இப்பொழுதே ஏறி என்னை உயிரை விட்டு விடுகின்றேன் ஆண்டவா.
அம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா. ஐயோ பாவம், நான் மட்டும் வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த பெண்ணின் உயிரே பறி போயிடும். சிச்சினா சரிங்க, ஒரு பெண்ணு சாக போற காப்பாத்தாம உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிறீங்க. அம்மா என்னம்மா அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டீங்களாம்மா?
அதான் நீ வந்துடலாம் தலைவர்.
அவசரப்பட்டு சாக துணிந்து விட்டீங்களே, நீங்கள் யாரம்மா? எதற்காக சாக துணிந்துட்டீங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல.
சொல்ல.
இந்த உலகத்தில் நான் சாகத்தான் பிறந்தவள் ஐயா.
எனது சாக பிறந்தவளா? அம்மா, துன்பத்தை கண்டு ஒவ்வொருவரும் இறந்து விட்டால் இந்த உலகத்துல யாருமே உயிரோடு வாழ முடியாதும்மா. யாருக்கு தான் துன்பம் இல்லை? ஏழைக்கும் துன்பம் இருக்குது, பணக்காரனுக்கும் துன்பம் இருக்குது, உயர்ந்தவனுக்கும் துன்பம் இருக்குது, தாழ்ந்தவனுக்கும் துன்பம் இருக்குது. ஏன் நம்ம படைத்தானே அந்த ஆண்டவனுக்கே ஆயிரம் துன்பம் இருக்குது. துன்பத்தை கண்டு துவண்டு விடக்கூடாது. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செய்கிறம்மா.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
நான் ஒரு நாட்டு இளவரசி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமா ஐயா, இதோ தெரிகின்றது மகேந்திராபுரி நாடு.
எந்த நாடு? மகேந்திரபுரி நாடா?
அந்த மகேந்திராபுரி நாட்டு இளவரசி, என்னுடைய பெயர் தான் மகேஸ்வரி. ஐயோ ஆண்டவா இறைவா, நீயா என்னை காப்பாற்ற வேண்டும், நீயாடா என்னை காப்பாற்ற வேண்டும். யாருடைய முகத்தில் விழிக்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ அவனுடைய முகத்தில் விழித்து விட்டேனே. அட சதிகார பாவி.
நான் பாவி. சாக போன உன்னை உயிரை காப்பாத்தினா பாவிதான். இந்த காலத்துல நல்லவங்களுக்கு எங்க காலம் இருக்குது?
முள்ள மாறி முடிச்சவங்க திருட்டு பசங்க தான் காலமாகுது.
நீ எதற்காக என்னை காப்பாற்ற வேண்டும்?
நல்லவங்களுக்கு எங்க காலம் இருக்குது? அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, உன்னையா நான் காப்பாற்றி இருக்கணும். நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ வழி இல்லாம தவித்துக் கொண்டிருக்காங்க. அவர்களெல்லாம் காப்பாற்றாமல் இந்த படுபாவியை காப்பாற்றி நினைக்கும் போது என் மனமானதை வெடிக்குதடி.
வெடிக்கின்றதா? அடா சதிகாரா, நீ எதற்காக என்னை காப்பாற்ற வேண்டும்?
நான் சதிகாரன்.
நீ ஏண்டா என்னை காப்பாற்ற வேண்டும்? உன்னால் தான் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையே வந்தது.
எனது என்னால் உனக்கு இந்த நிலையா?
உன் ஒருவனால் தான். ஆமா.
காரணம்?
காரணமா, முன்பொரு சமயத்திலே இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் உன்னுடைய தங்கையை கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து என் தந்தையிடம் நீதி கேட்டார். என்னுடைய தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று என்னுடைய குடும்பத்திற்கு பெருத்த சாபத்தை கொடுத்தாயே. அன்று இந்த ஏழை கொடுத்த சாபம் என்று பழித்து விட்டதடா பாவு.
இந்த ஏழை தந்த சாபம் பழித்து விட்டதா?
ஆமா, செய்யாத தவறுக்கு நான் தண்டனை அனுபவித்துக் கொண்டு வருகின்றேன். இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் சூழ்ச்சி செய்து பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை கொன்று விட்டானடா. அன்றைக்கு இந்த ஏழை கொடுத்த சாபம் பழித்து விட்டது. ஆண்டவா இறைவா.
உடைய தந்தை இறந்து விட்டாரா?
ஆமா.
உடைய தந்தை செத்துட்டாடா?
ஆமா.
இப்பதாண்டி எனக்கு சந்தோஷமா இருக்குது. அடி பாவி நயவஞ்சகி, ஒரு நாட்டு மன்னன் என்ற ஆணவத்தால், ஒரு நாட்டின் மன்னன் என்ற அகந்தையால், ஒரு ஏழை என்று பாராமல் என்னை உதாசனப்படுத்தி விட்டான் உடைய தந்தை.
நானா அகந்தையா?
என் தங்கையை கற்பழித்து கொலை செய்த உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியோ இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாது என்று என்னை உதாசனப்படுத்தி விட்டான். என் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா? ஏய், ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சியை செல்லமா வளர்த்தண்டி. படுபாவி உன் நாட்டு அமைச்சன் என் தங்கையை வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டான். என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ அதே போன்று என் வயிறென்று சாபத்தை கொடுத்தண்டி. நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனைவி இழந்து நடு வீதிக்கு அனாதையாக போக தான் சாபம் கொடுத்தேன். ஆனால் என் சாபம் உன் தந்தையே அழிந்து விட்டான். ஏய், நீங்க உருவிட மாட்டேங்கடி, எக்காவது கெட்டு போடு போய் சாப்பிடு.
ஐயா நில்லுங்கள். அன்று நீங்கள் வயிறிலிருந்து கொடுத்த சாபம்தான் இன்று பலித்து விட்டது. உடன் பிறந்த அண்ணனை பிரிந்தேன், பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்தேன், யாரும் மற்ற அனாதையாக இப்படி இருக்கின்றேனே. அது மட்டுமா, நீதிமன்றத்தில் உன்னுடைய முகத்தை கூட நான் பார்க்கவில்லை. உன் மீது ஆசைப்பட்டேனா? உன் மீது நான் காதல் மோகம் கொண்டேனா?
காதலா?
அப்படியெல்லாம் என் மீது பழி சுமத்தி என்னை அடியோ தண்டமாக அடித்து என்னை இந்த அரவம் காற்றுக்கு துரத்தி விட்டார்கள். இந்த உலகத்தில் எனக்கு சொந்தம் சொல்லிக்க கூட யாரும் கிடையாது. யாரும் மற்ற அனாதையாக இந்த அரவம் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தேன். இந்த உலகத்தில் உயிர் வாழக்கூடாது என்பதற்காகத்தான் மலை உச்சிக்கு வந்து என் உயிரையே விட துணிந்தேன். அப்படி என்னுடைய உயிரை விடும் சமயத்தில் ஐயா என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்.
அதனால
சரி, உயிரை காப்பாத்துறேன், அதுக்கு என்ன இப்போ
தங்களிடத்தில் ஒன்று கேட்பேன்.
என்னடா நானே அண்ணா காவடி, நான் எங்கே என்ன இது கொடுக்குறதுக்கு?
எனது புரியலையே.
எதுவுமே கிடையாது. நானே ஒரு அனாதை. யாராவது ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடப்பேன். என்னால எதுவுமே கிடையாது.
ஐயோ, இங்க பாருங்க, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னதான் எதிர்பார்க்குறீங்க? என்னடா சொல்லுங்க.
இங்க பாருங்க, என்னை நீங்கள் காப்பாற்றினீர் அல்லவா?
உடைய உயிரை காப்பாற்றினா ஆமா உண்மைதான். அது என்ன இப்போ?
அதனால என்னங்க, தங்களிடத்தில் ஒன்று கேட்பேன்.
அதனால ஐயோ, நீ என்ன பொடி வச்சு பேசுறது பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
யார் நானா? சரி இருக்கு, நீங்கள் என்னை தவறாக எண்ண வேண்டாம்.
சொல்லு, நான் தவறா நினைக்கலையே.
நினைக்கலையா? இப்பதான் பொடி வச்சு பேசுறேன். நீங்க
பேசும்போதே வார்த்தையில பொடி தெரியுது.
பொடியா? என்ன செய்வது, நீங்கள் அறிந்து கொண்டு இங்க பாருங்க.
இப்ப சொக்கு பொடி நகத்துல என்னதான் இருக்குதா
ஆஹா, உங்களை பார்க்கும் பொழுது வெக்கம் வந்து அப்படியே ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு.
பார்க்கும் பொழுது? ஐயோ ஐயோ, பெண்கள் எப்பவுமே வெக்கப்படக்கூடாது. வெக்கப்பட்டாலே அவங்க முகத்தை பார்க்க முடியாது.
என்னங்க, எனக்கு ரொம்ப வெக்கமா வருது.
ஐயோ, என்ன வம்பா போச்சு, வம்பள வந்து மாட்டேங்கிறனே.
யார் நீங்களா? சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க.
சொல்லுங்க.
என்னங்க, என்னை நீங்களை காப்பாற்றினீர் அல்லவா?
ஆமா.
அதனால என் உடல், பொருள், ஆவி அனைத்தும் ஏன் என் வாழ்வை உனக்காக, என் வாழ்வை உனக்காக, என் வாழ்க்கையே உனக்காக.
ஐயோ, அனைத்தும் என்னடா வம்பள வந்து மாட்டீங்கண்ணே. இந்த பெண்ணை உயிர் காப்பாற்றியதே தவறா போய்விட்டதே. உடைய வாழ்வே எனக்கா? அன்று அருமை உன் முகத்தை கூட பார்த்தது கிடையாது. நான் உன்னை காதலிப்பதாக பழி சுமத்தி நாட்டை விட்டு துரத்தி விட்டார்களா?
ஆமாங்க,
பாவம், கோட்டையில குதூகலமா வாழ வேண்டிய நீ, கோட்டையில குதூகலமா வாழ வேண்டிய நீ நாட்டை இழந்து, நாட்டு மக்கள் இழந்து இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டாயே. இதை நினைக்கும் போது என் மனமானது வெடிக்கின்றது.
இங்க பாருங்க ஐயா, என் உயிராக நினைத்த உறவுகள் அனைத்தும் என்னை விட்டு சென்று விட்டார்கள். என் அண்ணனை உயிராக நினைத்தேன், என் தாய் தந்தை உயிராக நினைத்தேன், அனைவரும் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். இப்பொழுது உங்களைத்தான் நானு.
மகேஸ்வரி, உண்மையிலேயே காதலிக்கின்றாயா?
ஆமாங்க, வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு ஆண்டு மடிந்து விடுவேன்.
உண்மையிலேயே நேசிக்கின்றாயா? மகேஸ்வரி, என் தங்கச்சி இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கே வந்தேன். வாழ்க்கையை வேண்டாம் என்று வெறுத்தேன். ஆனால் உன்னை பார்த்ததும் இந்த மண்ணில் சிறிது காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டேன்.
பார்த்த உடனே
இந்த அழகு தேவதையை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
எப்படியெல்லாம் என்னை வர்ணிக்கின்றேன், நான் கொடுத்து வைத்தவன்.
மகேஸ்வரி, உன்னுடைய முகத்தை பார்த்தால் எனக்கு மோகத்தை ஊட்டுகிறது.
அப்படியா?
உனது கண்களோ காதல் பெறுகிறது. உனது உருவமே எனக்கு உணர்ச்சியை ஊட்டுகிறது.
அப்படியாங்க?
உனது பார்வையோ என்னை பரவசத்தில் ஆக்குகிறது. இந்த சில்லன வீச மெல்லிய காற்றில் உன்னை பார்த்ததும் சத்தியமா என்ன நான் மறந்துட்டேன். என் மனசு முழுதும் நீதான் இருக்க.
அப்படியா?
எப்படி தெரியுமா கண்ணே, முத்து மணி.